நம்ம சத்யாவை மாட்டி விட போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில சுபத்ரா வந்து போயினா இந்த செல்வநாயகி கிட்ட அடி வாங்குறது தான் மிச்சமா இருக்கு. செல்வநாயகி வந்து போயினா ஏன் இவ்வளோ வடிகட்டின முட்டாளா இருக்காங்க அப்படின்றது யாருக்குமே தெரியல. சுபத்ரா கூட வந்து போயினா பரவாயில்ல, இங்க என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு வந்து போயினா தெரிஞ்சுக்கிறா. ஆனா இது வரைக்குமே கூட நலன் சாரோட பொண்ணு தான் சத்யா அப்படின்னும், அதே மாதிரி சத்யாவோட சொத்து நலன் சாரோட சொத்து இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாத்தையுமே ஆட்டைய போடுறதுக்காக தான் பொறுமையா வந்து போயினா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த செல்வநாயகி. ஆனா இந்த சுபத்ராவுக்கு நல்லாவே தெரியும் இங்க மிகப்பெரிய சதி ஏதோ நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எதனா பண்ணி சத்யாவை வந்து போயினா இங்கிருந்து துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து போயினா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலயும் வந்து போயினா சத்யா வந்து இந்த செல்வநாயகியை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். செல்வநாயகிக்கு செம்ம டென்ஷன் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க பொறுத்துட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே. அவங்க பொறுத்துக்கிட்டதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து வேற வழி கிடையாது, நம்ம நலன் சாரோட அந்த சொத்து வந்தாதான் நமக்கு வந்து நல்லது, அதை அடையறதுக்காக எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருப்பேன், எவ்வளவு பொறுமையா வெயிட் பண்றதுக்கும் தயாரா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ செல்வநாயகி வந்து பொறுமையா இருந்துட்டு இருக்காங்க. அதாவது முன்னாடி பரவாயில்ல, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சாப்பாடு கொடுத்தாங்க, அதாவது கஞ்சி இந்த மிளகா அது இதுன்னு சொல்லிட்டு வந்து கொடுத்து. ஆனா இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சத்யா வந்து ஒண்ணு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க எப்படி அதாவது அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாரையுமே மட்டம் தட்டுறாங்களோ, இவங்க கிட்ட வேலை செய்யற டிரைவர்ல இருந்து எல்லாரையுமே எவ்வளவு கேவலமா பேசினாங்க. அது மட்டும் இல்லாம அந்த டிரைவர் வந்துட்டு என் பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஸ்வீட் கொடுக்கும்போது ஸ்வீட்டா பேசலன்னா கூட பரவாயில்ல, அந்த ஸ்வீட்டை எடுத்து சாப்பிட்டு இருந்தாங்கன்னா கூட பிரச்சனை இல்லை. ஆனா சத்யாவுக்கு அப்பதான் செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. அதாவது இவங்க எப்படி வந்து போயினா ஒருத்தங்களை தாழ்த்தி வைக்கிறாங்களோ அந்த மாதிரி சத்யா வந்து போயினா இந்த செல்வநாயகியை தாழ்த்த போறாங்க. அதாவது எல்லாருமே ஒரு பக்கம் இருக்கும்போது, அதாவது எல்லாரையுமே வந்து போயினா ஒரு இடத்துல வைக்கும்போது இந்த செல்வநாயகியை மட்டும் வந்து போயினா கொண்டு போய் அடிமட்டத்தில் வந்து வைக்கிறாங்க. அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் வந்து போயினா இது. அதாவது எல்லாருக்குமே முட்டை, பிரியாணி, சிக்கனு, மட்டனு என்னென்ன சமைக்க முடியுமோ அவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக வந்து போயினா செஞ்சு வச்சிருக்காங்க. இது எல்லாமே யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுனுக்கு, அதுக்கப்புறம் அபிக்கு, அதுக்கப்புறம் வந்து போயினா இந்த சுபத்ரா, இவங்க எல்லாருக்குமே வந்து சொல்லி அதாவது நம்ம சத்யாவுக்கு சூப்பரான ஒரு விஷயம் மாட்டுச்சு. அந்த ஒரு விஷயத்தினால தான் வந்து போயினா அதை வச்சு தான் இப்போ இந்த செல்வநாயகியை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க தானே பிளான் பண்ணாங்க. அதாவது நம்ம சத்யாவுக்கும் அதே மாதிரி அர்ஜுனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாந்தி முகூர்த்தம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக மயக்கம் போட்டு விழுந்த மாதிரியே பயங்கரமா நடிச்சாங்க. ஆனா உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் மூளைகளை என்ன எதுனா ஒன்று இருக்கா என்னன்னு தெரியல. நைட் ஆனா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தம் நடக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க மனசு வச்சா எப்போ வேணாலும் நடக்கும் அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரியாம போயிடுச்சு. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் இந்த செல்வநாயகி வந்து அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்ற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட்டாங்க இல்லையா, அதை வச்சு நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் பிளானை போட்டாங்க. அதுக்காக தான் எல்லாருக்குமே வெரைட்டி வெரைட்டியாக வந்து சாப்பாடு செஞ்சு வச்சுறாங்க. ஆனால் இந்த செல்வநாயகிக்கு மட்டும் ஒரு கொடுவையில் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சோறை போட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதை கரைச்சி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்வநாயகியோட முகத்தை பார்க்கணுமே, அப்படியே இந்த அதாவது செருப்புல அந்த சாணி முக்கி அடிச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆக ஆரம்பிச்சிருது. ஒரு பக்கம் செல்வநாயகிக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. அப்படியே செம்ம கோவத்தோட சத்யாவை பாக்குறாங்க. சத்யா என்ன இது அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, அத்தை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை அத்தை, இந்த மாதிரி டைம்ல நீங்க இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து படுத்துக்கிட்டு இருந்தீங்க, இப்போ என்னடானா இப்படி பண்றீங்களே. அர்ஜுன் நீங்களாச்சும் சொல்லுங்க, அவர் என்ன அதாவது அம்மா வந்து இந்த சாப்பாடுலாம் சாப்பிடலாமா, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னும் போது இந்த மாதிரி கஞ்சி கூழு இது எல்லாமே குடிச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது, அப்பதான் ஹெல்த்தியா இருக்க முடியும், நீங்க சரியாயிடுங்க அத்தை, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமோ நான் சமைச்சு தரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம சத்யா சொல்ல ஆரம்பிச்சாங்க. உடனே அர்ஜுன் வந்துட்டு, அம்மா சத்யா சொல்றது நல்லது தானம்மா, அவங்க நல்லது தானே சொல்றா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம அர்ஜுன் ஒரு பக்கம் வந்து சொல்ல, இப்போ செல்வநாயகிக்கு வேற வழியே கிடையாது, மருமக சொன்னா கேட்டுதான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுபத்ரா அவங்க புருஷன் இவங்க எல்லாருமா சேதெல்லாம் வந்து சேர்ந்துட்டு, அப்பாடா நமக்கு சாப்பாடு கிடைச்சா போதும், எப்படியும் நமக்கு இந்த சாப்பாடு இல்லை, இன்னைக்காச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சத்யா வாய்க்கு ருசியை வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சிருக்காளே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே அள்ளி போட்டு பர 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 பரன்னு வந்து இந்த சுபத்ரா வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த சாப்பாட்டை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் வேண்டா வெறுப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்வநாயகி உட்கார்ந்துட்டு இருக்கும்போது, அத்தை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி விட ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே வந்து செல்வநாயகிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நலன் சாரோட பொண்ணே கிடையாது, இது எல்லாமே ஒரு ட்ராப், இது எல்லாமே ஒரு நாடகம் அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வந்துச்சு அப்படின்னா செல்வநாயகியோட முகம் என்ன ஆக போகுது அப்படின்றது யாருக்குமே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம சத்யா இருந்துட்டு இதுதான் ஆரம்பம், இனிமே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சத்யாவோட ஆட்டத்தை பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறியோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா வெளியே செக்யூரிட்டி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு நம்ம சத்யா பேசிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது. அது மட்டும் இல்லாம சுபத்ரா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா கிட்ட லாக் ஆயிடுறான். அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா சும்மா இருப்பாங்களா? செல்வநாயகி வந்து கேட்க செல்வநாயகி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சுபத்ராவை போட்டு கொடுத்துட்டாங்க. அதாவது நான் எந்த பிரச்சனையும் பண்ணல, நீ இவ தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னோடனே செல்வநாயகிக்கு பயங்கர கோவம் வந்து மட்டும் இல்லாம இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசின அப்படின்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இந்த இவங்க அதாவது சுபத்ரா வந்து பார்த்தீங்கன்னா பல ஆறுன்னு கன்னத்துலயே ஒரு அடி வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைம்ல இந்த சத்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா சுபத்ராவை அப்படி அடிச்ச உடனே அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக என்ன ஏது அப்படின்ற மாதிரி வந்து பார்க்கும்போது தான் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் சத்யாவுக்கு புரிய ஆரம்பிச்சிருது. அதே மாதிரி செல்வநாயகி இவ்வளவு கோவத்தோட செயல்படுறதுக்கான காரணம் இது எல்லாமே என்ன அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதாவது அபியை பத்தின உண்மை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி செல்வநாயகி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம சத்யாவுக்கு எல்லா உண்மையுமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. அதே சமயம் இப்போ சுபத்ராவுக்கு செம்ம வெறியாயிடுச்சு. செல்வநாயகி வந்துட்டு, சத்யா இனிமே இவ என்ன பண்ணாலும் என்கிட்ட சொல்லு, இவளை நான் சும்மா விட போறது கிடையாது. எப்ப பார்த்தாலும் எதுனா ஒரு பிரச்சனை உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வம்பு இழுக்கிறதுக்கு இவ தயாரா இருந்துட்டு இருக்கா. இதுக்கப்புறம் எதுனா பண்ணா அப்படின்னா கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு நானே அடிச்சு துரத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ இந்த சுபத்ரா கிட்டே சொல்லிடுறாங்க. இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா அப்படின்னா நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பிட்டே இரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம சத்யா இருந்துட்டு செல்வநாயகியோட ஆட்டத்தை எல்லாத்தையுமே அடக்கணும் அப்படின்றதுக்காகவும் சீக்கிரமா அபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவியை வந்து அபியும் தேவியும் பேச வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிளானை பண்ணிட்டு இருக்காங்க. செல்வநாயகி வந்துட்டு, சத்யா நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே பண்ணிக்கிட்டு இரு, உன்னை நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு, முதல்ல அந்த சொத்து கைக்கு வரட்டும், அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததான் இந்த சுபத்ரா என்னையே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க வச்சுட்டல, என் அண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி திட்டிருக்காங்களே தவிர அடிச்சதே கிடையாது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய காரியம் வந்தா நீ இப்படி பண்ணிருப்ப, உன்னை வந்து பார்த்தீங்கன்னா நான் சும்மா விட மாட்டேன், உன்னோட முகத்திரையை கிழிச்செறிகிறேன், நீ வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஏதோ மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும், அது என்ன ஏது அப்படின்றத கண்டுபிடிச்சு உன்னை நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுபத்ரா முழிச்சிட்டு இருக்கா இங்க நடந்த விஷயத்த வச்சு. அதே மாதிரி சத்யா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆட்டத்தை ஸ்டார்ட் பண்றது மட்டும் இல்லாம கடைசியில அவங்க ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறமா சத்யாவும் அவங்க ஃப்ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ சுபத்ராவோட ஃபுல் டைம் ஜாப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்யா என்ன பேசுறா, எங்க போறா, எங்க வரா அப்படின்றது எல்லாத்தையுமே வாட்ச் பண்றது தான் சத்யாவை போட்டு கொடுத்தா அவளோட மொதல் வேலையா இருந்துட்டு இருக்கு. ஆதாரத்தோட நிரூபிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது தான் இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கலையே, எல்லாமே தப்பு தப்பாவே போயிட்டு இருக்கு, என்ன பண்றது சத்யா இப்போ அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா சத்யா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுபத்ரா வந்து இங்க நடக்கத்தை இங்க பேசுறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து தெரிஞ்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சுபத்ராவை உண்டு இல்லைன்னு பண்ண போறாங்க. இதுக்கப்புறம் நம்ம சத்யாவோட ஆட்டம் சூப்பரா இருக்க போது சீக்கிரமா அபியும் தேவியும் சந்திச்சிட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.